அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாமா அப்படின்ற ஒரு horror மூவி ஒன்று பார்க்க போகிறோம். அர்ஜென்டியன் டைரக்டர் ஆண்டி முஷிட்டி அப்படின்றவர் வந்து டைரக்ஷன் பண்ண படம் இது. இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த மாமா அப்படின்ற இந்த horror மூவியோட கதை என்னன்ட்டு பார்ப்போம். படத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு தொழிலதிபர் அவருடைய பிஸ்னஸில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு அவருடைய ரெண்டு பார்ட்னரையும் ஷூட் பண்ணிடுறாரு. அவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டில் வந்து அவருடைய மனைவியும் கொலை பண்ணிடுறாரு. அவருக்கு வந்து இப்போ வந்து மூணு வயசுலேயும் ஒரு வயசுல ரெண்டு பொம்பளை பசங்க இருக்கு. அந்த ரெண்டு பெண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது என்ன பண்ணுறாரு, அந்த ரெண்டு பெண் குழந்தைங்களை கூப்பிட்டு காரில் உட்கார வச்சுக்கிட்டு அங்கேருந்து இவர் கிளம்பி போயிடுறாரு. இப்போ எப்படியும் போலீஸ் இவரை வந்து பிடிச்சிடும், அரெஸ்ட் பண்ணிடும் அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு அந்த இவருடைய பசங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு இவர் எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவருடைய தம்பி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து வீட்டுக்கு தேடிக்கின்னு வர்றாரு. அதுக்குள்ளே போலீஸ்லாம் வீட்டில் வந்துடுது. வீட்டில் வந்து எல்லாத்தையும் சர்ச் பண்ணி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. கொலை பண்ணிட்டு இந்த இவர் வந்து கிளம்பி எங்கேயோ ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இப்போ தேடிட்டு இருக்குது. இப்போ இவங்க தம்பி கேட்குறாரு, ரெண்டு குழந்தைங்க இருந்ததப்பா, ரெண்டு பசங்க எங்க, அதெல்லாம் எங்களுக்கு அங்கேன்னு தெரியல, இப்போ போலீஸை எல்லா இடத்துலையும் இப்போ வலை வீசி தேடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இது நடுவில் இவர் இந்த தொழிலதிபர் ரெண்டு குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு ஓடிட்டாரு பாருங்க. ஓட்டிட்டு போனவர் பயங்கரமான பனி, அந்த இடத்துல காரை ஓட்டிக்கிட்டு போறாரு. பின்னாடி சீட்டில் வந்து அவருடைய குழந்தைங்க ரெண்டும் உட்காந்துட்டு இருக்கு. எப்பா ஃபாஸ்ட்டாக போவாதப்பா, ஸ்லோவாக ஓட்டுப்பா, ஸ்லோவாக ஓட்டுப்பா அப்படின்னு சொல்லுது. இவர் காரை வந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டின்னு போயிடுறாரு. காரணம் ஏற்கனவே மூணு கொலை பண்ணியாச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்குது, நம்ம உயிர் இருக்குது, போலீஸு பிடிச்சிட்டா அந்த ரெண்டு குழந்தைங்க என்ன ஆகும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட ஒரே மன உளைச்சல்ல காரை ஃபாஸ்ட்டாக ஓட்டின்னு போறாரு. இப்போ பின்னாடிக்கு உட்கார அந்த குழந்தை வந்து ஸ்லோவாக போ ஸ்லோவாக போகணுன்னா அந்த திரும்பி அந்த குழந்தைகிட்ட கத்துறா இருப்பாருங்க, அதில் பேலன்ஸ் போயிடுது. கார் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பள்ளத்தில் போய் கவுந்துடுது. ஆனாலும் இவங்க மூணு பேருக்கும் எந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக ஒன்றும் அடிபடலை. எப்படியோ அந்த பனியில் விழுந்த கார்லேருந்து இவங்க மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க, வெளியில் வராங்க. வெளியில் வந்து அங்கேருந்து குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு வெளியில் வந்து பார்த்தா அங்கே ஒரு பாழடைஞ்ச ஒரு சின்ன ஒரு கேபின் மாதிரி ஒரு வீடு இருக்குது, மரத்தால் செஞ்ச வீடு ஒன்று. அதில் யாரும் இல்லை, யாரும் இருக்காங்க அப்படின்ட்டு இவருக்கு ஒன்றுமே தெரியாது. சரி ஏதோ ஒரு வீடு ஒன்று இருக்குது, வா போகலாம் அப்படின்ட்டு வெளியில் ஒரே பனி இல்லை, குளிரில் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு குழந்தையும் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறார்.
வீட்டுக்குள்ளே போனவர் ரெண்டு குழந்தைய அப்படியே ஒரு ரூமில் வச்சுட்டு இவர் உள்ளே வந்து உக்காந்துக்குன்னு அழறாரு. ரெண்டு மூணு கொலையை பண்ணிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பேக்கெட்ல இருந்து துப்பாக்கி எடுத்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடுறதுக்கு போகிறாரு. ஆனால் நம்ம செத்து போயிட்டோம்னா ரெண்டு குழந்தை என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இந்த ரெண்டு குழந்தைங்களையும் கொன்னுடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி அந்த மூணு வயசு குழந்தை பெரிய பொண்ணு இருக்குல்ல, அந்த பெரிய பொண்ணை மட்டும் அதை கண்ணாடி போட்டுன்னு இருக்கும். அந்த கண்ணாடி ஆக்சிடென்ட் ஆனால அந்த உடஞ்சி போயிட்டு அதுக்கு சரியாக கண் வர தெரியாது. எப்பா ஏன்பா அழற ஏன்பா அழறன்னு, ஒன்றும் இல்லைம்மா, அங்கே திரும்பி பாரு, மான் ஒன்று நின்றுருக்குது பாரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய மொல்லமாக ஜன்னலை பார்த்து அப்படி திரும்பும்போது துப்பாக்கி எடுத்து அந்த குழந்தைய சுடுறதுக்கு போகிறார். இவர் துப்பாக்கியை சுடும்போது அந்த குழந்தைய பார்த்து சுடும்போது பின்னாடி ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்குது அந்த வீட்டில். அந்த சம்பவம் என்ன, அதுக்கப்புறம் இந்த குழந்தைய இவர் வந்து அவங்க அப்பா சுட்டாரா, அந்த ரெண்டு குழந்தைய கதி என்னாச்சு, அந்த வீட்டில் வந்து இவங்க வர்றதுக்கு முன்னே யார் இருந்தது அப்படின்றதுக்கு பதில் தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெளியான படம். பதினஞ்சு மில்லியன் டாலரில் வந்து இந்த படத்தினுடைய பட்ஜெட் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த படம் வந்து உலகம் முழுக்க சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு ஏறக்குறைய நூற்றி ஐம்பது மில்லியன் வந்து இந்த படம் வந்து சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. அப்படின்னா அந்த படத்தை எந்த அளவுக்கு மேக்கிங்கில் மிரட்டி இருப்பாங்கன்ட்டு நீங்கள் பாருங்கள். இந்த படத்தில் வந்து இந்த இவருடைய அண்ணனாவும் இந்த படத்தில் தம்பியாவும் ரெண்டு ரோலில் வந்து நிக்கோலை அப்படின்ட்டு ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அவருக்கு கூட வந்து தம்பி கேரக்டர் ஒன்று வருது. அந்த தம்பி கேரக்டர் தான் இந்த படத்தில் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற மாதிரி வரும். அந்த தம்பி கேரக்டருக்கு ஒரு லவர் ஒன்று இருக்கும், அனேபெல் அப்படின்றவன் அவங்க அவங்க பேர். அவங்கள வந்து ஜெசிகா சாஸ்டின் அப்படின்ற ஆக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு தான் மெயின் கேரக்டரு. இந்த ரெண்டு மெயின் கேரக்டரும் இந்த படத்துக்கு ஒரு horror ஃபிலிமில் எப்படி நடிக்கணும் அப்படின்றத மிக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த அடல்ட் கேரக்டர் ரெண்டு மெயின் கேரக்டரை விட இந்த ரெண்டு குழந்தைங்களும் அந்த படத்தில் நடிச்சிருக்கும் பாருங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களும் ஃபேண்டாஸ்டிக்காக ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. படத்தினுடைய ஃபஸ்ட்டு சீன்லேருந்து கடைசி கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த ரெண்டு குழந்தைங்களோட ஆக்டிங் வந்து பிரில்லியன்ட். அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய முக்கியமான இது வந்து ஸ்க்ரீன் பிளே. ரொம்ப ஃபாஸ்டான ஸ்க்ரீன் பிளேவும் கிடையாது, ரொம்ப டல் அடிக்கிற அங்கங்கே லேகிங் ஆகிற ஸ்க்ரீன் பிளேவும் கிடையாது. சும்மா அப்படியே மெதமாக அப்படியே எந்த இடத்துலையும் ஸ்லோவாகாமல் அப்படியே கரெக்டாக மீட்டர் போட்ட மாதிரி அற்புதமான ஸ்க்ரீன் பிளே. அந்த ஸ்க்ரீன் பிளேக்கு மிகப்பெரிய பலமாக நிற்கிறது ஃபென்டாஸ்டிக்கான கேமரா ஒர்க்கு. ஒவ்வொரு சீனும் கேமராவை நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், அவ்வளோ அற்புதமான கேமரா ஒர்க்கு. ஒரு horror மூவிக்கு ஒரு கேமரா எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது இந்த படத்தை பார்த்தா தான் நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் படத்தினுடைய மியூசிக்கு. ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு சீனும் அந்த வர சீனில் இவங்க கொடுக்குற மியூசிக்கு பேக்ரவுண்டு ஸ்கோர் இருக்கு பாருங்க, அப்படியே முதுகு தண்டை சில்லிட வைக்கும் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி உண்மையிலேயே இது ஒரு சில சீன்லாம் வந்து உண்மையிலேயே நம்மளுடைய முதுகு தண்டை சில்லிட வைக்குது. அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய முக்கியமான விஷயம் வந்து இந்த ரெண்டு குழந்தைங்களுடைய ஆக்டிங்கை இந்த படம் பார்க்கும்போது நம்மளால் மறக்கவே முடியாது. அந்த இந்த ரெண்டு குழந்தைங்களுடைய அந்த க்ளோஸ்அப் சீனெல்லாம் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, மிஸ் பண்ணாத பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்ததுனால நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் இப்போ தான் பார்த்தேன். பார்த்த உடனே இந்த படத்தை நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். மிஸ் பண்ணாத பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.